திராவிட கழகம் இவங்க எல்லாருமே இந்து மக்களின் நம்பிக்கையும் கடவுளையும் கேவலமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அவர்களே முருகனை இப்ப வந்து கொண்டாட வேண்டிய சூழ்நிலைக்கு அதை மாத்தி இருக்கு. இந்த மாநாட்டின் வெற்றியே அதுதான். அசிங்கமான பொம்மை இருந்தா அது கோயிலா இருக்கும், இது இருந்தா சர்ச்சா இருக்கும்னு எல்லாம் ஒருத்தர் பேசினார் திருமாவளவன்.
திருமாவளவன்.
இன்றைக்கு என்னன்னா முருகனே ஒத்துக்க மாட்டார், முருகனே ஒத்துக்க மாட்டாருன்றாங்க. சில பேர் முருகன்
உம் ஆனா அவரு மாநாட்டுக்கு முன்னாடி முருகன் கோயில் திருச்செந்தூர் திருப்பரங்குன்றத்துக்கு தானே போயிட்டு வந்திருந்தாரு.
ஆஹ் போவாரு, திருப்பரங்குன்றல இனி எல்லா அறுபடை வீடுக்கும் போவாரு அவரு. உதயநிதி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு சேலத்தை சேர்ந்த ஒரு மாநாட்டுல நினைக்கிறேன், இந்த பீர் பாட்டில வந்து இதுலயே சாப்பாடுற இடத்து சாப்பிடுற இடத்துலயே சர்வ் பண்ணாங்களே. அப்படியெல்லாம் நீங்க மக்களை வந்து குடிக்க வச்சியும் பிரியாணி போட்டும் காசு கொடுத்து ஏமாத்திட்டு இருக்கீங்க. ஆ ராசா எம்பியா இருக்கிறார். அவர் வந்து நான் பட்டியல் இனத்திலே சேர்க்கல, அவர் ஒரு கிறிஸ்தவர். ஏன்னா கிறிஸ்தவர் பட்டியல் இனத்துக்குள்ள வர முடியாது. அவர் தன்னைத்தானே சொல்லிக்கிறாரு.
உம்
ஆனா அவர் பட்டியல் இனத்தை சேர்ந்த அவர் கிறிஸ்துவராக இருக்கும் பட்சத்தில் எப்படி கிறிஸ்துவராக பட்டியல் இனத்தை சேர்ந்தவராக இருக்க முடியும்? ஆனா தனி அந்த தொகுதியில தான் போய் போட்டி போடுவார். பட்டியலின மக்கள் போ எங்க போட்டி போடுறாங்களோ தனி தொகுதிக்கு தான் போறாரு. திமுகவினரே வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தானே. அவங்க என்ன ஈவேராவோட கொள்கையா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க? ஈவேரா சொன்னதெல்லாம் இவங்க ஃபாலோ பண்றாங்களா? கிடையாது. அண்ணா அவர்களும் ஃபாலோ பண்றது அதுல அண்ணா சொன்னதை நீங்க ஃபாலோ பண்றீங்களா? அதுவும் கிடையாது. ஏன்னா அண்ணாவுக்கு எதிராக தான் நீங்க வந்தீங்க. அப்படி இருக்கும்போது முன்னுக்கு பின் முரணாக ஒரு கொள்கையே இல்லாம ஒரு கட்சியை ஆரம்பிச்சு உங்க கொள்கை கொள்கைன்றதெல்லாம் என்ன? ஆட்சியில இருக்கணும், கொள்ளையடிக்கணும்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் ராதா தேவர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
முருகன் மாநாடு அப்பா எல்லாரும் வந்தாங்க முடிஞ்சிருச்சு அப்படின்னு எதிர்பார்த்தா, ஆனா இன்னைக்கு மாநாட்டுல இப்படி ஒரு மாநாடு, ஒழுக்கமான ஒரு மாநாடு நடக்குமா அப்படின்னு எல்லாருமே பிரமிச்சு போயிருக்காங்க. அதுல முக்கியமா ஆளும் கட்சி வந்து ரொம்பவே அதிமுகவுக்கு கண்டனத்தையும் எதிர்ப்புகளையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்கெல்லாம் சூடு சொரணை வெக்கம் மானம் வீரம் எல்லாத்தையும் விட்டுட்டு மிச்சர் சாப்பிட அங்க போனீங்களா அப்படின்னு ரகுபதி அவர்கள் வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களை கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கிறாரு. என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க மேம்?
முதல்ல இந்த மாநாட்டை பற்றி சொல்ல வேண்டியதற்கு, ஏன்னா நானும் முதல்ல கலந்துக்கிட்டேன். மிகவும் நேர்த்தியாக ஆஹ் எல்லாமே சரியா நடந்த ஒரு மாநாடுன்னு சொல்லலாம். ஆஹ் இப்ப காவல்துறையினர் இருந்தாங்க, ஒரு ரெண்டாயிரம் பேர் காவல்துறையினர் போட்டு இருந்தாலும் கிட்டத்தட்ட கடைசி நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பேர் கூடியிருக்காங்க. அதுக்கு மேலேயே கூடியிருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் உள்ள போக முடியாம திரும்பினவங்களா ஏகப்பட்ட பேர். தமிழ்நாடு முழுக்க இருந்து பக்தர்கள் அங்க வந்திருக்காங்க. இவங்க என்னதான் இது சங்கிகள் மாநாடு அப்படி இப்படின்னு சொன்னாலும் பொதுமக்கள் நிறைய பேர் ஒரு ஆறு நாளா வந்து அங்க தரிசனம் செஞ்சுட்டே தான் இருந்தாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. டெய்லி ஈவினிங் வந்து சாயங்கால நேரங்கள்ல வந்து கந்த சஷ்டி கவசம் பாடிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே நடந்தது. அது திமுக அரசுக்கும் நன்றாகவே தெரியும். இன்னொன்று, இந்த இறுதி நாளன்றெல்லாம் பார்த்தீங்கன்னா வாலண்டியர்ஸ் நிறைய பேர், தன்னார்வலர்கள் வந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டு கூட்டத்தை சரி பண்றது, அவங்களுக்கு உதவி செய்வது என்று நிறைய பணிகள்ல ஈடுபட்டிருந்தாங்க. ஆஹ் அதனால வந்து கூட்டத்தை வந்து மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் கட்டுப்படுத்தி இருந்தாங்க. ஒரு எங்கேயுமே ஒரு தள்ளு முள்ளு இல்லை, ஒரு நெரிசல் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து அவங்க கவனமா இருந்தாங்க அந்த விஷயத்துல. அதற்கப்புறம் இதெல்லாம் மாநாட்டுக்குள்ள வந்துட்டு வண்டி, அதுக்கப்புறம் திருப்பி எல்லாமே வெளியில போச்சு. கிட்டத்தட்ட வந்து மாநாடு எட்டரை மணி எட்டே முக்கால் முடிஞ்சும் போது பத்து மணிக்கு அந்த இடத்துல இருந்து எல்லாரும் ஆஹ் ரொம்ப சேஃபா வெளியில போயிட்டாங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம. இன்னும் சொல்ல போனீங்கன்னா காவல்துறை வந்து நன்றி சொல்லணும் பாஜகவுக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு இருந்தது ஆஹ் எல்லார்கிட்ட இருந்தும். இந்த கூட்டத்தை வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது பக்தர்கள் கூட்டம் இல்ல, சும்மா வந்தாங்க, வேடிக்கை பார்க்க வந்தாங்க, சங்கிகள் கூட்டம், இப்படி நிறைய கமெண்ட்ஸ் வந்தாலும் அதில் மக்களும் பொதுமக்களும் கலந்துகிட்டாங்க. இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இவங்க சொல்ற மாதிரி சங்கிகள்னா ஒரு அஞ்சாறு லட்சம் சங்கிகள் இருக்காங்கன்றது உறுதியா தெரியுது. இது ஓட்டா மாறுமா இல்லையான்றது அது அடுத்த பட்சமான ஒரு பேச்சு. நமக்கு என்னன்னா ஒரு எழுச்சி வேணும், இந்துக்களிடையே ஒரு எழுச்சி வேணும். முருகனை பற்றி இங்க பேசாத பேச்சுக்களே கிடையாது. ஆஹ் கருப்பர் கூட்டம் வந்து மோசமாக முருகனை பத்தி பேசியிருக்காங்க. திருமாவளவனா இருக்கட்டும், இல்ல பிற க இந்த நாத்திகம் பேசும் திமுகவினர் வந்து ரொம்ப கேவலமாக முருகனை பற்றி பேசியிருக்காங்க. இன்னைக்கு வேணா பழனியில அவங்க முருகன் மாநாடு நடத்துறது இதெல்லாமே வந்து அதன் விளைவுகள் தான். மக்கள் கிட்ட அது ஒரு எரிச்சலை ஏற்படுத்தவே செய்கிறது. நீங்க ஓட்டு வாங்குறீங்க எல்லாம் சரி, என்னுடைய நம்பிக்கையை நீங்க ஏன் கேவலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எப்பயுமே இருக்கு. திமுக என்ன அவங்க சொன்னாலும் சரி, இது வரைக்கும் அவங்க வந்து தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து ஆட்சி பிடித்ததே கிடையாது. ஒவ்வொரு தடவையும் அவங்க வருவாங்க, அவங்க செய்யற செயல்களால மக்கள் அதிருப்தியாகி அவங்களை வெளியில அனுப்பிச்சிருவாங்க. இப்படியே தான் அவங்க போயிட்டு இருந்தாங்க. இந்த தடவையும் அந்த அதிருப்தி அலை இருக்கிறது. இவங்க இந்து மக்களை கேவலப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீ நாத்திகம்னா நாத்திகமா இருந்துட்டு போங்க, நாத்திகவாதத்தை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனா அதற்காக வந்து இந்து மக்களை கேவலமாக பேசுவதும், குறிப்பாக மாற்று மதத்தினரின் மேடையில் போய் கேவலமாக பேசுவது, மாற்று மதத்தினரும் சேர்ந்து கொண்டு கேவலமாக பேசுவது என்று நிறையவே பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஆளூர் ஷானவாசா இருக்கட்டும், இல்ல அவங்க கட்சியில இருக்கிற நிறைய பேர், உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், திரு முதல்வராக இருக்கட்டும், ஆர் ராசாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அந்த மாதிரி பேசுறாங்க. அது போய் இவங்க கூட்டணி கட்சி, அது கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், இல்ல த இவங்க திருமாவளவன் விசிகாவா இருக்கட்டும், அது போக இந்த திராவிட கழகம், இவங்க எல்லாருமே இந்து மக்களின் நம்பிக்கையும் கடவுளையும் கேவலமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அவர்களே முருகனை இப்ப வந்து கொண்டாட வேண்டிய சூழ்நிலைக்கு அதை மாத்தி இருக்கு. இந்த மாநாட்டின் வெற்றியே அதுதான். இந்து மக்கள் தங்கள் நம்பிக்கை என்ன, தங்களுடைய கடவுள் என்ன, எப்படி இரு அதை விட்டு கொடுக்க கூடாது என்பதை தான் இந்த செயலில் காமிச்சிருக்காங்கன்றதான் என்னுடைய வாதம். இது வந்து ஓட்டு அரசியலாக நான் பார்க்கவில்லை. இந்துக்கள் தன்னிச்சையாக தன்னெழுச்சியாக இதுல வந்து கலந்துகிட்டது வந்து அவர்களுடைய நம்பிக்கை எங்கே இருக்கிறது?
ஒன்னாதான் இருக்காங்க இந்துக்கள்.
ஆமா, அவங்க அரசியல்ல மாறுபட்டு இருக்கலாம், ஆனால் மதத்தை பொறுத்த வரைக்கும் தர்மத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம் என்பதை தெளிவா காமிச்சிருக்கிறாங்க.
ம்
இனிமே முருகனை பத்தி யாராவது கேவலமா பேசுவாங்களான்னு நீங்க பாருங்க, இனிமே பேச மாட்டாங்க.
ம்
ஏன்னா எல்லாரும் இப்ப என்னன்னா முருகனை பிடிச்சு தொங்கிட்டு இருந்தாங்க. ஒரு காலத்துல பொம்மை, அசிங்கமான பொம்மை இருந்தா அது கோயிலா இருக்கும், இது இருந்தா சர்ச்சா இருக்கும்னு எல்லாம் ஒருத்தர் பேசினார் திருமாவளவன்.
திருமாவளவன்.
இன்றைக்கு என்னன்னா முருகனே ஒத்துக்க மாட்டார், முருகனே ஒத்துக்க மாட்டாருன்றாங்க. சில பேர் முருகன்
ம் ஆனா அவரு மாநாட்டுக்கு முன்னாடி முருகன் கோயில் திருச்செந்தூர் திருப்பரங்குன்றத்துக்கு தானே போயிட்டு வந்திருந்தாரு.
ஆஹ் போவாரு, திருப்பரங்குன்றல இனி எல்லா அறுபடை வீடுக்கும் போவாரு அவரு. போயிட்டு
உம் ஆனா அவர் புண்ணியம் தேடுறதுக்காக நான் வந்து போகல, அதுக்காக வந்து நான் விபூதி வைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவர் எதுக்காக வந்தான்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் புண்ணியம் தேடுவதற்காக செயலவில்லை, ஓட்டுக்காக தான் போனார். அது வந்து ஆஹ் நம்ம இந்துக்களின், ஏன்னா இவங்க என்னதான் இஸ்லாமியர்கள் ஓட்டு கிறிஸ்தவர்கள் ஓட்டுன்னு நம்பி போனாலும் இந்துக்களின் ஓட்டு தான் பெரும்பான்மை. அது சிதறி போனதுனாலதான் இவங்க இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாங்க. அந்த ஓட்டு நமக்கு வராம இருந்துடக்கூடாது என்ற எண்ணிக்கை நினைப்புலதான் போயிருக்காரு. அது அவர் சொல்லி அது தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கே தெரியும். அவருக்கு இந்து மதத்தின் மேல் எந்த நம்பிக்கையும் இல்லை என்பது அப்பட்டமான உண்மை. இன்னும் சொன்னீங்கன்னா பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்து மிக அதிகமாக இந்து மதத்தில் இருப்பவர்களும் அவர்கள்தான், அதை கடைபிடிப்பவர்களும் அவர்கள்தான்.
உம்
சில பேர் வந்து கிறிஸ்தவர்களாகவும் இஸ்லாமியர்களாக மாறியிருந்தாலும் பெரும்பான்மையானவர்கள் இன்னும் இந்துக்கள் தான். இந்துக்களுக்கு தான் இங்க சலுகை கொடுத்துருக்குறோம், அந்த ஜாதி அடிப்படையில் தான் நம்ம சலுகை சலுகை கொடுத்துட்டு இருக்கோம். அவர்கள் இந்து தர்மத்தை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்றவங்க தான். அது தெரிஞ்சுதான் அவர் கோயில் கோயிலா போயிட்டு இருக்காரு.
ஆனா திருமா திருநீரை அழிச்சது வந்து ஒரு பிரச்சனையா எடுத்துட்டு பேசிட்டு இருக்காங்க இந்த சங்கிகள் எல்லாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
அவர் எப்படின்னா சொல்றாரு, நான் இப்படி என்னது வேர்த்து அந்த அது அந்த அந்த காணொலியை பார்த்தாலே நல்லா தெரியும், அவர் வேணும்னு அழிச்சது நல்லாவே தெரியுது. ஏன்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் இந்து கிடையாது, அவர் எல்லாரும் இஸ்லாமியர் என்று தான் சொல்கிறார்கள். அதனால அது அதான் இருக்க முடியும். வெளியில கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் மாதிரி கிரிப்டோ இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க போல இருக்குது.
ம்
அதனால அவரு அந்த வேறு பௌத்த மதத்தை தழுவி இருக்கிறேன் என்று அவரே சொல்லியிருக்கிறார். அவர் பௌத்தவராக இருந்தாலும் வந்து முஸ்லீம் மதம் இஸ்லாமிய மதத்தை தான் கட்டிப்பிடித்து கொண்டிருக்கிறார். அதனால அவர் கிட்டத்தட்ட அவர் ஒரு துலுக்கர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த இது வந்து விட்டு கொடுக்க முடியாததுக்கு காரணம் ஓட்டு. ஓட்டு அடுத்து இப்ப அவங்க நாலு பேர் சட்டசபையில இருக்காங்க, ஒரு ரெண்டு பேர் எம்பியா இருக்காங்க. இப்ப எம்பி எலெக்ஷன் வரப்போ இந்த எலெக்ஷன் இப்போ வரப்போகுது. எலெக்ஷன் வரும்போது ஓட்டு வேணும்ல, அதனால இப்ப எதையாவது சொல்லி பிரச்சனையை வளர்த்துறக்கூடாது. ஏன்னா அவருடைய அலுவலகத்தில் வெளியே சனாதனத்தை ஒழிப்போம், சனாதனத்தை அழிக்கும் தலைவர் அப்படின்னு தான் போட்டு வச்சிருந்தாங்க. இப்ப நீங்க போத்தீங்கன்னா போய் பாத்தீங்கன்னா அந்த இது கிடையாது, அந்த பேனர் கிடையாது.
ம்
அவங்க சென்னையில இருக்கும் ஒரு அலுவலகத்துக்கு முன்னாடியே அதுதான் இருந்தது.
இப்ப பத்து நாட்களுக்கு முன்னாடியே மத சார்பின்மை பேரணி அப்படின்னு சொல்லிதான் அவர் மதமே கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான ஒரு பேரணி வச்சிருந்தாரு.
ஆமா, மத சார்பின்மை பே மதமே கிடையாது, இல்ல இந்து மதம் கிடையாது, நீங்க இஸ்லாமிய மதம் கிடையாது, கிறிஸ்துவ மதம் கிடையாதுன்னு அவர் என்றைக்கும் சொன்னது கிடையாது.
ம். ம். அதான் இந்துக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் பேசியிருந்தார்.
மத சார்பின்மைன்றது அவர் யாருக்கு சொல்றாரு? எந்த மதத்துக்கு காரவங்கிட்ட சொல்றாரு? இந்துக்கள்கிட்ட சொல்றாரு. அவங்க மட்டும் தான் மத சார்பின்மையா இருக்க முடியும், மத்தவங்க எப்படி இருக்க முடியும்?
ம்.
கிறிஸ்தவர்களோ து துலுக்கர்களோ என்றைக்குமே மத சார்பின்மை இல்லாம இருக்க முடியாது. அவர்கள் மதம் சார்ந்துதான் இருக்கிறார்கள், இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது யாரையும் மறுக்கவே முடியாது. இவங்க சனாதனத்தை ஒழிப்போம் அடிப்போம் அப்படி இப்படின்னு பேசிட்டு முரு இது கந்த சஷ்டி கவசத்தை கேவலமா பேசணும் ஒருத்தர் இன்றைக்கு வரைக்கும் அந்த புரூட்டஸ்ன்றவர் சமூக வலைதளங்கள்ல கேவலமா தான் பேசிட்டு இருக்கிறார். அவர் மேல வந்து வழக்கு போட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை, டிஎம்கே காப்பாத்திட்டு இருக்கு.
ம். ம்.
அது போக திராவிட கழகத்தை சேர்ந்த எல்லா பேச்சாளர்களும் வந்து இந்து மதத்தை கேவலமாக பேசுறாங்க.
ஆனா திமுகவில் கூட்டணியாக இருக்கக்கூடிய திருமா அவர்கள் இப்ப வந்து நாங்க ஆறு சீட்டுக்காகவும் இல்ல வந்து நாங்க குடுக்கிற சீட்டுக்கும் அறிக்கைக்கு அறிக்கையை வந்து மட்டுமே வெளியிட்டு இருக்கக்கூடிய கட்சியாக நாங்க இருக்க மாட்டோம், எல்லா கட்சிகளும் வந்து ஆஹ் விசிகாவை தான் வந்து வீழ்த்த வேண்டும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாக சொல்றாரு. இவர் யாருக்காக வந்து இந்த வார்த்தைகளை எல்லாம் வைக்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
திமுகவுக்கு தான் வைக்கிறார், மற்ற கட்சிக்கெல்லாம் வைக்கல.
ம்.
ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும், இவர் நாலு எம்எல்ஏ இருக்காங்க, ரெண்டு எம்பி, இவங்க என்ன செஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு? நமக்கு அந்த கேள்வி. இவர் எம்பி தானே. இப்ப தமிழகத்தை சிதம்பரமா இருக்கட்டும், இவங்க நின்று அந்த விழுப்புரம் தொகுதி சிதம்பரம் தொகுதியில என்ன வந்து செஞ்சிருக்கிறாங்க, என்ன மேம்பாடு நடந்திருக்கிறது அந்த தொகுதிகளில், இவங்க என்ன நல்லது பண்ணியிருக்கிறாங்க? அந்த மக்கள்கிட்ட போய் கேட்டாலே மக்கள் முட்டாள்தனமாக ஓட்டு போட்டிருக்காங்க இவங்களுக்கு. திமுகவோட சேர்ந்து இவங்க ஆஹ் கூட்டணியில இருந்தனால ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
ஆனா இவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க திருப்பி மக்களுக்கு? ரெண்டு பேருமே எதுவுமே செய்யல. இது வெறும் ஜாதி அரசியல் தான். எங்க இவங்க ஜாதி இல்ல இல்ல இல்லைன்னு சொல்றாங்களோ அங்கதான் ஜாதி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க நின்னது எல்லாமே இந்த தொகுதியில தான் நின்று இருக்கிறாங்க. ஆஹ் பட்டியல் இனத்திற்காக ஒதுக்கப்பட்டது. அதுல ஒரு ரெண்டு தொகுதி இந்த தடவை பொது தொகுதியில நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க. நீங்க பட்டியலினத்தை சேர்ந்தவர்களை நிப்பாட்டி பணியிட பட்டியலின மக்களிடம் ஓட்டு வாங்கி பட்டியலினத்துக்காக என்ன செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது நம்ம கேள்வியா இருக்கு. இன்றைக்கு வரைக்கும் பட்டியலின மக்கள் சமூக நீதி வரல. வெங்கை வயல்ல நடந்தது நமக்கும் தெரியும். அது அதை பத்தி வாயை திறக்கலை இவரை.
கண்டிப்பா.
பட்டியலின இளைஞர்கள் வந்து தாக்கப்பட்டு இருக்கிறார்கள்.
ம்.
பட்டியலின மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்கு. ரிப்போர்ட் என்ன சொல்லுது? பட்டியலின மக்களுக்கு எதிரான தாக்குதல்களும் மோதல்களும் அதிகரித்துள்ளது இந்த நான்கு வருடங்களில் என்று. அதற்கு ஒரு கண்டனம், ஒரு போராட்டம் ஏதாவது இவர் அறிச்சு அறிவிச்சிருக்கிறாரா? எதுவுமே செய்யல. இன்னும் சொல்ல போனா இவர் மாதிரியான அரசியல்வாதிகள் வந்து பட்டியலின மக்களுக்கு துரோகம் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? சடக்கு மிடுக்கு மெருக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க. அதுக்கப்புறம் கவுண்டனை வெட்டு, கவுண்டச்சியை கட்டு, இப்படி எல்லாம் பேசுறீங்க. ஜாதியை சொல்லிதான் பேசவே செய்யறாங்க இவங்க. அந்த மக்களுக்கு நீங்க அப்புறம் இப்போ சமீபத்தில் அவர்கள் நடத்தின மாநாட்டுல எல்லாரையும் ப்ளூ சட்டை கோட்டெல்லாம் போட்டுட்டு வரோம்.
ஆமா,
எதுக்கு? நீங்க தமிழர் தானே, தமிழர்கள் எப்படி இருக்கணும்? நீங்க தமிழர்கள்னு சொல்றோம் இல்லையா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தமிழர்கள், தமிழர்களின் பாரம்பரிய உடையாது. அதனால நீங்க என்ன காமிக்க விரும்புறீங்க?
சரி, அது வந்து அம்பேத்கர் அம்பேத்கருடைய உடையாக அவர்கள் வந்து அணிவித்தார்கள் எடுத்துக்கலாமே.
அம்பேத்கர் உடை வந்து அம்பேத்கர் எப்ப இருந்தாருங்க? நீங்க அம்பேத்கரோட கொள்கையை பின்பற்றுங்க. அவர் உடைய போட்டுறதுனால ஒண்ணும் வராது.
ம்
அப்ப காந்தியை பின்பற்ற காங்கிரஸ்காரங்க எல்லாம் கோவணம் கட்டிட்டு திரிவாங்களா? என்ன சொல்ல பேச சொல்ல வராங்க? இது ஒரு தலைவரின் கொள்கையை பின்பற்றணும், ஒரு தலைவரின் நல்ல விஷயங்களை தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அவர் இப்படி உடை போட்டாரு அப்ப நீங்க கோட்டு சட்டை போட்ட உடனே எல்லாருக்கும் சமூக சமூக நீதி இங்க வந்துருச்சா, சம உரிமை கிடைச்சிடுச்சா உங்களுக்கு அப்படின்னா அது ஒத்துக்கோங்க. சமூக நீதி வந்துடுச்சு, சம உரிமை வந்துடுச்சு, நாங்க எல்லாரும் அதை கொண்டாடுறோம்னு. எதுவும் வரலைன்னு ஒரு பக்கம் பேசுறீங்க, ஆஹ் ஆதிக்க சக்தி ஆதிக்க ஜாதிகளின் அடக்குமுறைன்னு பேசுறீங்க, பிராமணியம் பேசுறீங்க, பிராமணர் எதிர்ப்பு காமிக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு பக்கம் கோட்டு சட்டை போட்டு அந்த மக்களுக்கு என்ன நல்லது என்ன வேணும், இன்றைக்கு வரைக்கும் கூட வந்து அவர்களின் வாழ்வாதாரம் இன்னும் சிறப்பாக இல்லை. எவ்வளோ இடங்கள்ல நீங்க இன்னும் சேரிகள் இன்னுமே இருக்கிறது. ஏன் அதெல்லாம் இருக்குன்றது நமக்கு தெரியல. ஏன் நீங்க அதை இன்னும் அவர்களுடைய ஒரு இருக்கிற இடத்த கூட உங்களால அதை மேல கொண்டு வர முடியலையே.
ம்
உங்க மாநாட்டிலேயே கம்பி திருடுறாங்கன்னு நீங்க தான் கத்துறீங்க, அந்த அளவுக்கு தானே வச்சிருக்கிறீங்க. அப்படி இருக்கிற மக்கள் என்றைக்கு வந்து அவர்கள் இந்த பிராமணர்களை எதிர் பிராமணர்களை எதிர்த்து பேசினானா நீங்க அந்த நிலைக்கு உயர்றதான் நீங்க பார்க்கணுமே தவிர நீங்க இன்னும் அதே நிலையில இருந்துட்டு அவங்கள பார்த்து கத்திக்கிட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது.
அப்படின்னா திருமா அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல வந்து அவர்களுடைய மறைமுகமான கேள்விகளை வச்சுக்கிட்டு தான் இருக்காரு தி திமுகவுக்கு.
வச்சிட்டு இருக்கிறாரு. ஆமா, அவரு ஆட்சியில் பங்குன்னு கேட்டதுக்கு கூட அவர் என்ன சொன்னாரு, என்னுடைய உயரம் எனக்கு தெரியும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
ம்
அதனால அவருக்கு என்ன தேவையோ அதை வந்து திமுக கொடுத்தா போதும்.
ம்
அவர் ஆட்சியில் பங்கு, பட்டியலின மக்கள் அப்புறம் எப்படித்தான் ஆட்சியில பங்கு எடுக்க முடியும்? இவர் கேட்க மாட்டேன்றாரு, கேட்க முடியாது.
கண்டிப்பா
என்னுடைய உயரம் தெரியும், என்னோட அது தெரியும். ஏன் இந்த உதயநிதியை வந்து துணை முதல்வர் ஆக்கினதுக்கு பதிலா இவர் ஆக்கியிருக்கலாம்ல, துணை முதல்வரா திருமாவளவன் ஆக்கியிருக்கலாம்ல, ஒரு பட்டியலினத்தவருக்கு நான் கொடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு கொடுக்கலையே, வச்சிருக்கலாம், துணை முதல்வர் ஆக்கியிருக்கலாம்.
ஜெயலலிதா அம்மையா அவர்கள் மாதிரி உட்கார வச்சிருக்கலாம்னு சொல்றீங்க. ம் ம்
ஆனா நீங்க பட்டியலின மக்களுக்காக எதுவும் வாங்கி தர மாட்டீங்க, நீங்களும் வாங்கிக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அவங்க படி அளக்குறாங்க. ஆனாலும் நாங்க சமூக நீதியில முன்னேறிட்டோம், திமுக தான் அதுக்கு காரணம்னு நீங்க என்ன ஜோக் அடிக்கிறாரு?
அவர் தான் சொல்றாரு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நாங்க தகுதியானவங்க தான், இந்த தடவை வந்து சீட் அதிகமா நாங்க கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
கேளுங்க, குடுக்காட்டி என்ன பண்ண போறாரு?
ம்
குடுக்காட்டி என்ன பண்ண போறாரு? அப்ப ஆட்சியில் அதிகாரம் உங்களுக்கு வேணும்ன்றத அதிகாரத்துல இருந்தா தானே உங்களால பட்டியலின மக்களுக்கு செய்ய முடியும்.
நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்றாரு.
வரணும்ன்ற நானு வாங்கன்ற திமுக கேளுங்க, வாய்ப்பு எங்க இருக்கு?
ம் வருவோம், அதற்கான வாய்ப்பு இருக்கு.
நான் எனக்கு தெரிஞ்சு உங்க திமுகவோட எவ்வளவு நான் இந்த இந்த நாலு வருடங்கள்ல ஒரு அமைச்சர் உங்க உங்க உங்களுடைய கட்சியில இருந்து எடுத்திருக்கலாமே.
ம்
பட்டியலின மக்களுக்கு தான் செய்யணும்னு சொன்னா நீங்க வர இப்ப எத்தனை பட்டியலின மந்திரிகள் இருக்காங்கன்னு பாருங்க. நீங்க அந்த பட்டியலின மக்களுக்கான அந்த துறைக்கு மட்டும் ஒரு அமைச்சர் வச்சிருக்கிறாங்க, இன்னொருத்தர் இருக்காங்க.
ம்.
ஆ ராசா எம்பியா இருக்கிறார். அவர் வந்து நான் பட்டியலினத்திலே சேர்க்கல, அவர் ஒரு கிறிஸ்தவர். ஏன்னா கிறிஸ்தவர் பட்டியலினத்துக்குள்ள வர முடியாது. அவர் தன்னைத்தானே சொல்லிக்கிறாரு.
ம்.
ஆனா அவர் பட்டியலினத்தை சேர்ந்த அவர் கிறிஸ்துவராக இருக்கும் பட்சத்தில் எப்படி கிறிஸ்துவரா பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருக்க முடியும்? ஆனா தனி அந்த தொகுதியில தான் போய் போட்டி போடுவார். பட்டியலின மக்கள் போ எங்க போட்டி போடுறாங்களோ தனி தொகுதிக்கு தான் போறாரு. அவர் ஆக்சுவலா போகவே முடியாது, அவர் பொது தொகுதிக்கு வந்தாகணும்.
ம்.
ஆனா சொல்ல மாட்டாங்க. இப்படி நீங்க மக்களையும் ஏமாத்துறீங்க, அரசையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. பட்டியலின மக்களுக்கு வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் வேணும், அவர்களுக்கு ஒரு உரிமை வேணும்னா நீங்க ஆட்சியில அதிகாரத்துல இருந்தா தானே பண்ண முடியும். சும்மா எம்எல்ஏவா இருந்துட்டு கத்திக்கிட்டே இருந்தா என்ன கிடைக்க போகுது?
இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விஷயங்களை வந்து இந்த முருகன் மாநாட்டை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இப்போ அதிமுகவுக்கு வந்து சொரணை இல்லை அப்படின்னு ரகுபதி அவர்கள், ஆர் எஸ் பாரதி அவர்கள் பேசுறாங்க. ஆனா மதுரையில ஒயின் ஷாப்பை கான்ட்ராக்ட் எடுத்த கான்ட்ராக்டர் என்ன சொல்றாருன்னா, நாங்க மதுரை மாநாட்டுல பெருசா லாபம் வரும்னு எதிர்பார்த்தோம், ஆனா இந்த தடவை லாபமே கிடைக்கல அன்னைக்கு.
அது என்ன திமுக மாடா இல்ல விசிக மாநாடா வர்றதுக்கு? அதெல்லாம் நானும் அங்க பார்த்தேன். பக்கத்திலேயே ஒரு ஒயின் ஷாப் இருக்கு, பார் இருக்கு, ஒருத்தர் கூட அங்க உள்ள போல.
ம். ம்.
இன்னொரு விஷயம் பாருங்க, மக்கள் அந்த இடத்துல மட்டும் இல்ல, மதுரைக்குள்ள அவ்வளோ பேரு ஜனங்கள் வந்தவங்க யாரும் ஒயின் ஷாப்பை தேடி போல.
ஆனா தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காரு, இது வந்து எங்களுக்கு ஓட்டை சேகரித்து கொடுத்திருக்கிறது பாஜக அப்படின்னு சொல்றாரு இந்த மாநாட்டின் மூலமா.
அவர் அவர் வேணா அவர் வந்து சும்மா பயத்துல உளறிட்டு இருக்காருன்னு வேணா நம்ம சொல்ல முடியும். வந்தவங்கள ஒடுக்கமாக இருந்தார்கள், அந்த இடத்த சுத்தம் பண்ணாங்க, அந்த சேரை அடுக்கி வச்சாங்க. அவங்க வாடத்தார திருடிட்டு போல, கரும்பு கரும்பு எல்லாம் திருடிட்டு போல, இல்ல சேரை தூக்கிட்டு போல, கம்பியை தூக்கிட்டு போல. வந்தவர்கள் கடவுளுக்காக சேர்ந்தவர்கள் என்பது அதுல நல்லாவே தெரியுது. நீங்க அரசியல் அரசியல்ன்றீங்க, அரசியல் கூட்டம் இப்படி நடக்காது இல்ல. எவ்வளவு ஒழுக்கமாக வந்தார்கள், எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த இடத்தை வந்து சுத்தமா விட்டுட்டு போயிருக்காங்கன்னா அது அது ஆஹ் பத்து மணி எல்லாம் கண் கிளீன் ஆயிடுச்சு.
உம் பத்து மணிக்குள்ள எல்லாமே கிளீனா இருந்துச்சு அப்படின்னு அந்த திடலை கண்காணிக்கிறவங்க.
ஒரு டாஸ்மாக்ல கூட போய் உட்காரல, குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனதா எதுவும் இல்ல, குடிச்சிட்டு அடிதடியானதா எதுவும் இல்ல, குடிச்சிட்டு கீழே விழுந்து கிடந்ததா ஒரு செய்தி ஒரு செய்தி உங்களால போட முடியுமா?
ம்.
அப்ப தமிழக மக்கள் வந்து டாஸ்மாக்கு அடிமை.
ம்.
நீங்க தீபாவளி பொங்கலானா என்ன சொல்றீங்க? விசேஷமானா டாஸ்மாக்கு ஒரு டார்கெட் வச்சு இவ்வளவு பேர் குடிச்சாங்கன்றீங்க. ஒவ்வொரு விழாக்களையும் இந்த வந்து இந்த பிரச்சனை இருக்கு, ஒவ்வொரு ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்லையும் இந்த இருக்கு. ஆனால் இந்த பட்டி இந்த குறிப்பிட்ட மாநாட்டுல அப்படி எதுவுமே நடக்கலையே, டாஸ்மாக் விற்பனை உயரலையே. அப்படின்னா மக்கள் வந்து இவ்வளவு பேர் குடிக்காமல் ஒடுக்கமாக தமிழர்கள் வந்து கலந்துகிட்டாங்க. அப்ப அவங்களால இருக்க முடியும், அவங்களால செய்ய முடியும். ஆனால் அவர்களை திசை திருப்புவதும் தவறான பாதைக்கும் யார் கூட்டிட்டு போறாங்க? இவங்க தான். இருநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்து நீங்க மாநாடு கூட்டு வந்து அவங்கள குடிக்க வச்சு, ஏன்னா சமீபத்தில் உதயநிதி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு சேலத்தை சேர்ந்த ஒரு மாநாட்டுல நினைக்கிறேன், இந்த பீர் பாட்டில வந்து இதுலயே சாப்பாடுற இடத்து சாப்பிடுற இடத்துலயே சர்வ் பண்ணாங்களே. அப்படியெல்லாம் நீங்க மக்களை வந்து குடிக்க வச்சியும் பிரியாணி போட்டும் காசு கொடுத்து ஏமாத்திட்டு இருக்கீங்க. ஆனா இங்க காசு கொடுக்கல, பிரியாணி போடல, எதுவுமே செய்யல. ஆனால் மக்கள் தன்னிச்சை, அதுதான் வந்து நம்ம இங்க கவனிக்க வேண்டிய விஷயம். தமிழர்கள் இவ்வளவு ஒடுக்கமாக ஒரு மாநாட்டுல கலந்துக்கிட்டு இவ்வளவு பேர் போய் கலந்துக்கிட்டு போயிருக்காங்கன்றது அப்ப இது சாத்தியம் என்றுதான் தெரிகிறது. ஆனா நீங்க அவங்கள வந்து அப்படி நடக்க விடாம இவ்வளவு நாளா வந்து கேவலப்படுத்திக்கிட்டே இருந்திருக்கிறீங்க.
இந்த மாநாடு அப்படிங்கறத நம்ம ஒரு இடத்துல வச்சுக்கிட்டாலும் அந்த பவன் கல்யாண், நயினார் நாகேந்திரன் அண்ட் வந்து எடப்பாடி அவர்களையும் அண்ணாமலை அவர்களையும் வந்து கைது செய்யணும் மத நல்லிணக்கம் குழு வந்து என்னது கமிஷனர் கிட்ட அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸை வந்து கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா இவங்க நால்வரையும் வந்து கைது செய்யணும். ஆஹ் இது வந்து மதத்தை வந்து இழிவுபடுத்தி பேசிவிட்டார் பவன் கல்யாண் அப்படின்னு கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க.
எந்த மதத்தை
மதத்தை வந்து இழிவுபடுத்தி விட்டாங்க. அது மட்டும் இல்லாம திமுகவை எலி என்று குறிப்பிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஏலியன் இவங்க பேசாத பேச்சா? அது போக இவங்க அதிமுக பற்றி சொல்ற விமர்சனங்கள் எல்லாம் வந்து ரொம்ப மோசமான விமர்சனங்கள். ஏன்னா திமுக பாஜகவோட கூட்டணியில இருந்ததுல கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது கூட்டணியில இருந்திருக்காங்க.
ம்
கருணாநிதி அவர்கள் கூட்டணியோட இருந்தார்ல, அப்போ உங்களுக்கு இதெல்லாம் தெரியலையா? அப்போ ஒன்னா தானே இருந்திருக்கீங்க. சிறந்த முதல்வர் மோடின்னு சொன்னவர் கருணாநிதி அவர்கள் தானே, அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியலையா?
ம் அண்ணாவை வந்து நீங்க முன்னாடி வச்சுட்டு ஓட்டு கேட்கவே நீங்க வரக்கூடாது, அதுக்கு தகுதி இல்லாதவங்க அப்படின்னு வந்து ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்காரு.
முதல்ல அண்ணா வந்து பகு அவர் பகுத்தறிவுவாதியும் கிடையாது, அவரு நாத்திகவாதியும் கிடையாது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ற நம்மளுடைய திருமூலர் தான் அவர் எடுத்து அவர் தானே சொன்னாரு.
ஆமா.
அவரு பெரியாருக்கு எதிராக தானே கட்சி ஆரம்பிச்சாரு. ஈவேராவை அவர் பேசாத பேச்சே கிடையாது, ஈவேரா அண்ணாதுரையை பேசாத பேச்சும் கிடையாது. இதே அந்த கிழவனுக்கு வேலை இல்லாம கத்திட்டு இருக்கான்லாம் பேசுனாங்க. அதே அண்ணாதுரைய திமுக எப்படி நடத்துச்சு?
ம்
அண்ணாதுரையின் வாரிசுகள் இன்றைக்கு என்னைக்கு எங்க இருக்கிறாங்க? இல்ல அவர் அவரோட நினைவுக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? அண்ணாதுரையை எடுத்து சென்றது எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அவர் தான் அண்ணாவோட இதை எடுத்துக்கிட்டு அவர் அதை ஒரு கட்சி ஆரம்பிச்சார். எம்ஜி ராமச்சந்திரன் மிகப்பெரிய நாத்திகவாதி, கடவுள் நம்பிக்கை உள்ளவர், தாய் மூகாம்பிகையோட பக்தர். அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா அவர்களும் ஆஸ்திகவாதி. ரெண்டு பேருமே கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க. அவங்க ஜெயலலிதா அவர்கள் வந்து எல்லா கோயிலுக்கும் எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க. இது அன்னதானம் செய்தது அவர்கள் தான். எல்லா கோயிலையும் வந்து நிறைய யானைகள்லாம் வாங்கி கொடுத்தாங்க. கோயில்களுக்கு நிறைய திருப்பணி செய்திருக்கிறாங்க. அது அரசு மூலமாக இருந்தாலும் அவர் தனிப்பட்ட முறையிலே நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அதனால ரெண்டு பேருமே வந்து தீ திராவிட முன்னேற்ற கழகம்னு பேருக்கு தான் அது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா அவர்கள் திராவிடத்தையும் அவங்க ஃபாலோ பண்ணல, அவங்க பகுத்தறிவுன்னு சொல்ற இவங்க சொல்றதையும் ஃபாலோ பண்ணல, இவங்க சொல்ற கடவுள் மறுப்பு கொள்கையும் இல்லை. அவங்க செக்யுலரா தான் இருந்தாங்க, எல்லா மதத்தையும் வந்து மதிச்சுதான் நடந்துகிட்டாங்க. ஆனால் இரண்டு பேருமே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அங்க இருந்த முதல்வர்களும் சரி, அந்த கட்சிக்காரங்களும் சரி, எல்லாருமே ஆஸ்திகவாதிகள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், இறை மறுப்பாளர்கள் அல்ல. இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால இவங்க சொல்றாங்க இல்லையா ஈவேராவோட கருத்தை, அப்ப ஈவேராவோட கருத்தை திமுக ஃபாலோ பண்ணுதா?
அப்படின்னா பயத்துல வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற பயத்துல பேசுறாங்களா?
அதுலதான் உளர்றாங்க.
ம்
திமுகவினரே வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தானே. அவங்க என்ன ஈவேராவோட கொள்கையா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க? ஈவேரா சொன்னதெல்லாம் இவங்க ஃபாலோ பண்றாங்களா? கிடையாது. அண்ணா அவர்களும் ஃபாலோ பண்றாங்க. அதுல அண்ணா சொன்னதை நீங்க ஃபாலோ பண்றீங்களா? அதுவும் கிடையாது. ஏன்னா அண்ணாவுக்கு எதிராக தான் நீங்க வந்தீங்க. அப்படி இருக்கும்போது முன்னுக்கு பின் முரணாக ஒரு கொள்கையே இல்லாம ஒரு கட்சியை ஆரம்பிச்சு உங்க கொள்கை கொள்கைன்றதெல்லாம் என்ன? ஆட்சியில இருக்கணும், கொள்ளையடிக்கணும், இதுதான் உங்க கொள்கையா வச்சிருக்காங்களே தவிர வேற எதுவுமே எனக்கு தெரிஞ்சு பெருசா இப்படி ஒரு கொள்கை இருந்தது. பகுத்தறிவுன்னு பேசுறாங்க. அப்ப பகுத்தறிவு இவங்க எடைக்கு எடை வீரமணிக்கு கூட தான் காசு கொடுத்தாங்க. ஆஹ் ஒரு விழால நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த இவங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஆஹ் ஐயருங்க வந்து வீட்டுல எல்லா அர்ச்சனையும் பண்ணி ஹோமம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் எல்லாம் செய்யாமையா இருக்கிறாங்க, அதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அப்புறம் நாங்க கடவுள் மறுப்பாளர்ன்றது நீங்க இந்து எதிர்ப்பாளர்கள், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்துக்களை எதிர்ப்பீங்க, ஏன்னா இந்துக்கள் கூட ஒற்றுமை இல்லாதனால உங்களால அவங்கள ஈஸியா பிரிக்க முடியும். இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ ஒற்றுமையா இருக்கிறாங்க. அவங்க யாருக்கு ஒன்னா சேர்ந்து சர்ச்சு என்ன சொல்லுதோ இல்ல மசூதி என்ன சொல்லுதோ அதுக்கு தான் அவங்க ஓட்டு போடுவாங்க. அதனால அவங்கள பார்த்து பயப்படுறீங்க நீங்க, ஒற்றுமையாக இருந்து தோக்கடிச்சிருவாங்கன்ற பயம் இருக்கு. இந்துக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பிரிச்சிடலாம். அதை திராவிடம்னு ஒன்ன சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறது. திராவிடம் என்ற கருத்து வந்து இஸ்லாமியருக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ பொருந்தாது. அவங்க தங்களை திராவிடர்கள்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
நாங்கள் இஸ்லாமியர்கள், நாங்கள் கிறிஸ்தவர்கள். இந்துக்களை மட்டும்தான் நீங்க திராவிடர்கள்னு பிரிக்கிறீங்க. அது அங்கதான் வந்து இவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இவங்க அதிமுகவை சொல்வதற்கோ பேசுவதற்கோ எந்த தகுதியும் இல்லை, அருகதையும் இல்லை.
ஆ ராசா அவர்கள் வந்து அமித்ஷாவை முட்டாள் அப்படிங்கிற மாதிரி, நீங்க ஹரியானாவை புடிச்சிட்டேன், டெல்லியை புடிச்சிட்டேன், ஆனா தமிழ்நாட்டை வந்து புடிச்சிருவேன் அப்படின்னு வந்து அமித்ஷா மதுரையில வந்து பேசுனதை வந்து ஆஹ் நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரணமா வந்து பிடிக்க முடியாது. இதை வந்து அண்ணாவின் வழியையும் ஆஹ் பெரியாருடைய கொள்கையை வந்து பின்பற்றக்கூடிய ஒரு திமுக தனித்துவமான ஒரு கட்சி கிடையாது, உம் முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அமித்ஷாவை சொல்லியிருந்தாரு.
ஒரு ஒரு உள்துறை அமைச்சரை இவர் ஒரு எம்பி முட்டாளுன்னு சொல்றாரு. திருப்பி சொல்ல எவ்வளவு நேரம் ஆகும்? இவங்க கட்சிக்காரவங்க எல்லாருமே என்னன்னா வயதுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, பெண்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, பதவிக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க. எல்லாரையும் அசிங்கமா பேசுவாங்க. இவங்க இந்திரா காந்தியை பேசாத பேச்சா, ராஜீவ் காந்தியை பேசாத பேச்சா, மோடி அவர்களை பேசாத பேச்சா, எவ்வளவோ கேவலமா பேசியிருக்கிறாங்க. அதனால இவர்களிடம் மரியாதை என்பதை எதிர்பார்ப்பது நம்மளுடைய தவறு. அது எம்பியா இருந்தாலும் சரி, முதல்வராக இருந்தாலும் சரி, இவங்களோட கட்சியில கீழ்மட்டத்துல இருந்து மேல்மட்டம் வரைக்கும் மரியாதை இல்லாமல் கேவலமாகவும் அசிங்கமாகவும் தரக்குறைவாகவும் பேசுவதில் திமுக மிஞ்சுறதுக்கு இந்தியாவிலேயே கட்சி கிடையாது. இவங்க தான் அதுல வந்து ஃபர்ஸ்ட், அதுல வந்து அவங்க பெருமையை பட்டுக்கலாம், அந்த அளவுக்கு பேசுறவங்க தான். இன்னொரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தி தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது என்று என் இவர் சொல்வதற்கு இவர் யார்? நீங்களே பத்து வருஷம் கழிச்சு தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க. ஜீரோ சீட்டெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க இவங்க.
உம்
ரொம்ப மிக கேவலமாக தோத்திருக்காங்க இவங்க. அதெல்லாம் நடந்திருக்கு திமுக. உங்க மக்கள் வந்து வெறுத்து ஒதுக்கிய காலமெல்லாம் இருக்கு. அதையெல்லாம் இவர் மறந்துடக்கூடாது. இன்றைக்கு நான்கு வருடமாக இன்றைக்கு ஆட்சியில வந்து இந்த நான்கு வருடமாக நீங்கள் ஆட்சி செய்வது மக்கள் போட்ட பிச்சை. அந்த பிச்சையை வாங்கிக்கிட்டு நீங்க ஒழுங்கா ஆட்சி செய்யறதுல கவனம் செலுத்தணுமே தவிர எல்லாரையும் கேவலமா பேசிட்டு வரக்கூடாது. அவ்வளவு அகங்காரமும் ஆக பேசுறாங்க. அகங்காரம், ஆணவம் இவங்க பேச்சுல அவ்வளவு தெளிவா தெரியுது.
இப்ப ராகுல் காந்தி அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி அமித்ஷா அவர்களை எலெக்ஷன் டைம்ல அந்த காஷ்மீர்ல, குஜராத்ல இந்த சமயத்துல பேசும்பொழுது அவர் மேல் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. ஆனா அதே வழக்கு இங்க ஏன் வந்து யாரும் போடவே இல்லை? ஒரு உள்துறை அமைச்சரை அப்படி, ஏன்னா மோடிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவரை அப்படி பேசுவது தவறு இல்லையா?
வழக்கு என்பது என்னன்னா அவர்களுக்கு ஒரு தண்டனையை வாங்கி கொடுக்கும்னு நம்ம போடுவோம். இவங்களுக்கு வழக்கெல்லாம் சாதாரண திமுகவை பொறுத்த வரைக்கும் அதை எப்படி வாய்தா திமுகன்னு கூட சொல்லலாம்.
ம்
வாய்தா வாங்கி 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 இப்ப உதயநிதி அவர்கள் செயலி அவருக்கு எதிராக இருக்கும் வழக்கில் எவ்வளவு வாய்தா வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு உட்கார்ந்துட்டு இருக்காரு. இது இவங்க பேச பேச மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, அந்த வழக்கு நீதிமன்றத்துல போயிட்டுலாம் இவங்களுக்கு தண்டனை வந்தாலாம் பெருசாலாம் ஒன்றும் நடக்க போறது கிடையாது. இவங்களுக்கு வந்து நீதிமன்றத்தை எப்படி வளைப்பது என்பது கூட இவர்களுக்கு நல்லா தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் பார்க்கணும். இவ்வளவு மோசமாக பேசும், மரியாதை குறைவாக பேசுபவர்கள் நம்மளுடைய ஆஹ் பிரதிநிதியாக வந்து போய் இருக்கணுமா? அதுதான் என்னுடைய கேள்வி. ஒரு நாகரிகமாக பேச தெரியாதவரை கொண்டு போய் நம்ம எம்பி ஆக்குறோம் இல்லையா? அது நம்ம செய்யற தவறு தான். ஆராசாவை பொறுத்த வரைக்கும் இது முதல் முறையில் நிறைய தடவை இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு. நிறைய கேவலமாக, மரியாதை குறைவாக, தரக்குறைவாக பேசியிருக்கிறார். அதனால இவர் இன்றைக்கு சொல்வது அவங்க வர முடியாது. அதுல வேற அவர் என்ன சொல்றாரு, டெல்லி வந்து ஒரு கட்சி ஒரு இதுலாம்.
ம்
கெஜ்ரிவால் வந்து ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லித்தான் வந்தார். கடைசியில அவர் ஊழல்ல மாட்டினார். அதனால நீதிமன்றத்துலதான் அவருக்கு தண்டனை ஆச்சு.
ஆமா.
அன்னைக்கு இன்றைக்கு வந்து பாஜக அங்க வந்திருக்கு. அதேதான் மற்ற மாநிலங்கள்லயும். இன்றைக்கு நீங்கள் செய்யும் தவறுகள் தான் உங்களை வீழ்த்த போகிறது. அவர் வர்றது இருக்கட்டும், பாஜக உள்ள வர்றதுன்னு சொல்லிட்டு இவங்க பயமுறுத்தினதெல்லாம் போதும். நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள், நீங்கள் செய்யும் தவறுகளே அவர்கள் உள்ளே வருவதற்கான வழியை வகுத்து கொடுக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க என்னமோ உங்களை உடைச்சுக்கிட்டெல்லாம் இங்க உள்ள வரல. நீங்க செய்யற தவறுகள், நீங்கள் மக்களுக்கு செய்யும் அநியாயங்களுக்காகவே உங்களை மக்கள் தோக்களி தோக்கடிப்பார்கள். அவங்க உள்ள வந்துருவாங்க, அந்த கூட்டணி உள்ள வரும். இதுல எல்லாமே கட்சி தான். காங்கிரஸா இருக்கட்டும், அது எல்லாமே கட்சி தான். எந்த கட்சி வந்தாலும் ஆட்சி செய்வாங்க. இவங்க மதவாத கட்சின்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? இவங்க கூட இல்லையா இஸ்லாமிய கட்சி இல்லையா, கிறிஸ்தவ கட்சி இல்லையா, கூட்டணியில இவங்க கிட்ட இருக்காங்கல்ல. அப்படி இருக்கும்போது ஏன் இந்துக்கு இந்து கட்சி கூட கிடையாது. இவங்களே வந்து அதை வந்து இந்துக்கான கட்சி என்று இவங்களே உருவகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வந்து இஸ்லாமியர்கள் அது கூட ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற நிலைமையில தான் இருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் உங்களை சப்போர்ட் பண்ண மாட்டேன், அந்த அளவுக்கு அவங்கள வந்து நீங்க அவர்களிடம் நச்சை பரப்பி அவர்களை அப்படி ஆக்கி வச்சிருக்கிறீங்க.
ம்
என்னமோ வந்து பாஜக மாநில மாநிலங்கள்லாம் டெய்லி இஸ்லாமியர்கள் வந்து அடிக்கப்படுறாவும் தாக்கப்படுறதாவும் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறீங்க. அப்படி இருந்தா இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை வந்து இந்தியாவில இன்றைக்கு அதிகமாக ஆகி கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐம்பதுல எல்லாம் வந்து அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ப இருபத்தஞ்சு பர்சன்ட் அதிகமா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி நடக்கும்?
ம்
இல்ல இஸ்லாமியர்கள் இங்க வந்து தமிழ் இந்தியாவில இருக்க முடியலன்னு எத்தனை பேர் வெளியேறி இருக்கிறாங்க?
யாரும் வெளியேறல. இன்னும் சொல்ல போனா வெளியில இருந்து உள்ள வராங்க. பங்களாதேஷ்ல இருந்து வராங்க, பாகிஸ்தான்ல இருந்து வராங்க, மியான்மர்ல இருந்து வராங்க. இஸ்லாமியர்கள் இந்தியாவை நோக்கி படையெடுத்து உள்ள வந்து கொண்டிருக்காங்க. அப்படி இந்தியாவுல வந்து இஸ்லாமியர்கள் தாக்கப்படுவதாகவும் கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுவதாகவும் அவங்களாம் எதுக்கு வரணும் இங்க?
கண்டிப்பா.
அது நமக்கு கேள்வியாக இருக்குதுல்ல. அவங்க வந்து யார் இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் வெளியே போகவில்லை, வெளியில இருக்கவங்க உள்ள வராங்க. அப்ப இஸ்லாமிய நாடான பங்களாதேஷ்லயும் மியான்மர்லயும் இங்க இது புத்த மதத்தை ஃபாலோ பண்றாங்க மியான்மர்ல, அங்க மற்ற மதங்களை வந்து கொண்டிருக்கும் அதிகமான மக்களை கொண்டிருக்கும் மற்ற நாடுகள்ல இருந்து இந்தியாவை நோக்கி படையெடுத்து வருவதன் அவசியம் என்ன? குறிப்பாக இந்த பத்து வருடங்கள்ல. அப்ப பாஜக அரசு இருக்குன்னு பயந்துட்டு வராம இருக்கலாம்ல. அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே நடக்கல. எல்லோருக்குமான பாரபட்சம் இல்லாத உண்மையிலே மத சார்பில்லாத ஒரு அரசு என்றால் இந்த பாஜக அரசை தான் சொல்ல முடியும். ஆஹ் முதல்ல இருந்த காங்கிரஸ் சொல்ல முடியாது. ஏன்னா நாலாயிரம் சீக்கியர்கள் செத்து இருக்கிறாங்க. இந்திரா காந்தி பீரியட்ல தான் வந்து ஆஹ் இது ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் நடந்தது. சீக்கிய கோயிலுக்குள்ள போயிட்டு நிறைய பேரை சுட்டு கொன்னாங்க. அப்படியெல்லாம் கூட நடந்தது. அதற்கப்புறம் நிறைய கலவரங்கள் நடந்ததும் காங்கிரஸ் பீரியட்ல தான்.
ம்.
ஆனா இன்றைக்கு பாஜக அரசுல வந்து ஒரு ஒரு மும்பை அட்டாக் மாதிரி ஒரு அட்டாக் காமிங்க நீங்க நடந்திருக்கா? எவ்வளவோ தாக்குதல்கள், தீவிரவாதிகளின் தாக்குதல்கள், மோதல்கள் எல்லாமே நடந்துச்சு. அது எதுவுமே இந்த பத்து வருடங்கள்ல வந்து நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அப்படி எதுவுமே கேள்விப்படல. இந்த பஹல்காம் தாக்குதல் ஒண்ணுதான் வந்து நம்ம ஆஹ் தவற விட்டது, அது ஒண்ணுதான் வந்து, மற்றது எதுவுமே எங்கேயுமே நடக்கலையே. அமைதியாகவும் நிம்மதியாகவும் எல்லா இஸ்லாமியர்களும் இங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. இதை இஸ்லாமியர்கள் ஒத்துக்கொள்ளணும். ஆனா அவர்களை ஒத்துக்கொள்ள விடாம திமுக மாதிரியான கட்சிகள் அவர்களை வந்து மூளைச்சலவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பல நாடுகள்ல பிரச்சனை, பல இடங்கள்ல போர் இருந்தாலும் இந்தியா நிம்மதியாக இன்றைக்கு இருக்கிறது என்றால் அதற்கு முழு காரணம் மோடி அரசு தான். இதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆக வேண்டும்.